6 பந்துகளில் 6 சிக்ஸர், ஐபிஎல்லில் சாதனை சதம். யார் இந்த பிரியான்ஸ் ஆர்யாவை பற்றி இப்பதிவில் பார்க்கலாம். இதுவரை கோப்பை வெல்லாத அணிகளில் ஒன்று பஞ்சாப் கிங்ஸ் 11 அணி. ஆனால் இந்த சீசனில் யாரும் எதிர்பாராத வகையில் மிக சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி புள்ளிப்பட்டியலில் முன்னணியில் உள்ளது. அதற்கு அந்த அணியின் இணைந்துள்ள இளம் வீரர்களும் புதிதாக கேப்டன் பொறுப்பேற்றுள்ள ஸ்ரேயஸ் ஐயரும் முக்கிய காரணங்களாக அமைந்துள்ளனர். நேற்று சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடந்த ஐபிஎல் போட்டியில் பஞ்சாப் கிங்ஸ் 11 அணியை எதிர்கொண்ட சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி போராடி தோல்வியை சந்தித்தது. இந்த போட்டியில் இளம் வீரரான பிரியான்ஸ் ஆர்யாவின் அபார சதத்தால் பஞ்சாப் அணி 219 ரன்கள் எடுத்தது. அதன் பின்னர் ஆடிய csk அணி 201 ரன்கள் மட்டுமே சேர்த்து தோல்வியை தழுவியது. இந்த போட்டியில் பஞ்சாப் அணி பேட் செய்த போது ஒரு பக்கம் தொடர்ந்து விக்கெட்டுகள் வீழ்ந்த வண்ணம் இருந்தாலும் மற்றொரு பக்கத்தில் ஆடிய பிரியான்சு அதிரடியாக ஆடி 39 பந்துகளில் அதிரடியாக சதம் கண்டார். குறைந்த பந்துகளில் ஐபிஎல் தொடரில் சதமடித்த மூன்றாவது இந்தியர் என்ற பெருமையையும் பெற்றுள்ளார். உள்ளூர் போட்டிகளில் சவுத் டெல்லி சூப்பர் ஸ்டார் அணிக்காக விளையாடிய இவர் ஒரே ஓவரில் 6 சிக்சர்கள் விளாசி கவனம் பெற்றவர். அவரின் இந்த இன்னிங்ஸ் தான் ஐபிஎல் தொடரில் அவரை ஏலத்தில் எடுக்க காரணமாக அமைந்தது என கூட சொல்லலாம். தொடர்ந்து இது போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வோம்.